மீன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மசாலாலாம் நல்லா சுண்டி வருது. இப்போ நம்ம கொஞ்சம் அப்படியே மேலே கருவேப்பிலை தூவிக்கலாம். இந்த பிரமாதமான, அதாவது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல, சும்மா கூமாப்பட்டி மாரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கெளுத்தி மீன் குருமா ஃப்ரை. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட செய்முறை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுதான் நம்ம இதோட ஸ்பெஷலே. ரொம்ப ரொம்ப சுவையானது. இந்த கெளுத்தி மீன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த கெளுத்தி மீன் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த கெளுத்தி மீன் குருமா ஃப்ரைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். கெளுத்தி மீன் நல்லா 1.5 கிலோ அளவுக்கு இருக்கும். அதை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 பொடிசா நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி 2 பொடிசா நறுக்கின பச்சை மிளகாய் 1, 10 பூண்டு பல், ஒரு சின்ன இஞ்சி துண்டு ரெண்டுத்தையும் நசுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து 3 பொருள் கலந்துருக்கு. அதாவது சோம்பு, ஜீரகம், மிளகு. சோம்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு மட்டும் 1 ஸ்பூனு. நல்லா இடித்து வச்சுருக்கேன். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனால் 3 ஸ்பூனு, அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு கொத்து கருவேப்பிலை. மறுபடியும் இந்த பொருளெல்லாம் பார்த்துடலாம். கெளுத்தி மீன், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், சோம்பு, ஜீரகம், மிளகு, உப்பு, வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், எண்ணெய், தனி மிளகாய்த்தூள், வெங்காயம், இஞ்சி, பூண்டு இடித்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சுவையானது. அதனால தான் இது அப்படியே அந்த வரிசையில் மெத்தடை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கும்பொழுது தக்காளி போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பச்சை மிளகா போட போகிறோம். அது கூடவே கருவேப்பிலை, அடுத்தது நம்ம இந்த இடித்து வச்சுருக்க இஞ்சியும் பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டு கூடுதலாக போடுங்க, இஞ்சி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க இந்த இதுக்கு. அடுத்தது இந்த ஜீரகம், சோம்பு, மிளகு இதை அப்படி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கணும். இதை போட்ட உடனே ஒரு வாசனை வரும் பாருங்கள். உண்மையாக அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த வாசனை. நம்ம அதுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து போடலை, ஏன்னா நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் பயன்படுத்துகிறோம், அதனால் மஞ்சத்தூள் போடல. நீங்கள் எல்லாமே தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் தனித்தனியாக சேர்த்துங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டோம். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை அப்படியே வதக்க வேண்டியதான். மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ வந்து நம்ம இந்த மீனுள்ள இதில் போட்டுக்கலாம். மீனை எல்லாம் நல்லா போட்டுட்டு அப்படியே லேசாக ஒரு கிளறு கிளறி விடுவோம். எல்லா மீனும் போட்டாச்சு. அப்படியே நல்லா மசாலாலாம் அதில் போடுற மாதிரி கலந்து விடுவோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடுவோம். மசாலாலாம் நல்லா கலந்து விட்டோம். அப்படியே லேசாக கொதிக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போடுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அப்படியே ஒரு மூடியை போட்டு நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் முதல்ல நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம். இந்த குருமா நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த குருமாவில் உள்ள இந்த கிரேவிலாம் கொஞ்சம் சுண்டி வரட்டும். இப்பயே சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சு வரட்டும். மீன் வேகட்டும் லேசாக. அதுக்கு பிறகு அடுத்த மெத்தடு.
குருமா நல்லா திக்காயிடுச்சு. மீனும் எல்லாம் வெந்துடுச்சு. பாருங்க, மீன்லாம் உடையாத அளவுக்கு வச்சுங்க. இது வந்து சதையான மீனில் தான் செய்யலாம். இந்த கெளுத்தி மீன் இல்லைன்னா காணாங்கழுத்த மீன் அதுலேயும் செய்யலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இப்படியே சாப்பிட்றதுனாலும் நம்ம சாப்பிடலாம். அது அப்படியே உங்களுக்கு மட்டன் சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இப்படியே சாப்பிட்டா. இப்போ இதை நம்ம இறக்கிட்டு அடுத்தது என்னங்கிறத குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். அடுத்தது தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம இப்போ இந்த குருமா செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் உள்ள மீனை ஒன்று ஒன்று இதில் போடணும். குருமாவோடு எடுத்து போடுங்க. சுற்றி இந்த குருமாவை கொஞ்சம் அப்படியே போட்டுருங்க. மீன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மசாலாலாம் நல்லா சுண்டி வருது. இப்போ நம்ம கொஞ்சம் அப்படியே மேலே கருவேப்பிலை தூவிக்கலாம். இதை அப்படியே பெரட்டி போட வேண்டியதுதான் அடுத்த பக்கம். மசாலா நல்லா அதில் கருப்பாகிற அளவுக்கு, அதாவது கருகி போகிற அளவுக்கு உள்ள அளவுக்கு எடுக்கணும் நம்ம மசாலா. அதை பாருங்கள், இந்த மாதிரி அடி பிடிக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த மசாலா தான் அதோட ஹைலைட்டு. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்த அப்படி அப்படியே பெரட்டி பெரட்டி நம்ம அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் நல்லா வந்துட்டு அதை முன்னாடி எடுத்துருங்க. வேக அதை பொறுமையாக எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. அடுத்த ஒரு ரவுண்டு நம்ம போட்டு எடுக்கலாம். அடுத்த ரவுண்டு அப்படியே தட்டி போட்டுடலாம். நம்ம அப்படியே எடுத்துடலாம். அடுத்த ஒரு ரவுண்டு. இதில் அந்த கெளுத்தி மீனில் உள்ள எலும்பு வரும், அதனால் அப்படியே சுமாராக இருக்குன்னா போதும். அப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாரி, நம்ம அப்படியே சாரி இறக்கி டேஸ்ட் பார்க்க வேண்டியதான். இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம வாசனையாக இருக்குது. இதை நம்ம அந்த கொஞ்சம் எடுத்து இந்த மசாலா தான் ஹைலைட்டாக இதில் அந்த மசாலாலாம் அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால தான் நான் அந்த மீன் வச்சுருந்த தட்டை கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஐயோ ஆஹா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் செஞ்சால் எங்கள் அம்மா இந்த மசாலாலாம் தனியாக எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்க.
இந்த குருமாவை நம்ம அப்படி வறுக்கிறதுக்கு காரணமே அந்த கிரேவி அப்படியே எல்லாம் நல்லா மீனில் உறைஞ்சி போய் பாருங்கள். அந்த மீன் எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே மசாலாலாம் உள்ளே ஏறி போயிருக்கும். அந்த மீனை சாப்பிட்டு பார்ப்போம். சோத்தில் வச்சு சாப்பிடும்போது ஏன்னா ஏற்கனவே நம்ம குருமா செஞ்சுருக்கோம், அந்த குருமாவை தான் நம்ம வறுத்துருக்கோம். அப்படிங்கும்போது அங்கே இங்கே அந்த மீனோட சோதெல்லாம் மொறு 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 மொறுன்னு இது செய்யும் போது குழம்பு நமக்கு தேவையில்ல. மீன் முள்ளெல்லாம் மொறு மொறுன்னு போயிட்டு இந்த சோத்தில் அந்த மீன் பொரிச்சதை போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுங்க. ஆஹா, வா. நாம தான் பாராட்டணும். உண்மையிலே இது அடுத்தவங்களும் பாராட்டுற அளவுக்கு இருக்கும் இந்த சாப்பாடு. இந்த பிரமாதமான, அதாவது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல, சும்மா கூமாப்பட்டி மாரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. இப்போ அடித்து சேலஞ்ச் பண்ணலாம், இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க அப்படின்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum Foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது தான் நான் இடையில இடையில கொள்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைப்படாமல் கிடைக்கும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கு நான் சேனலை எடுத்துகிட்டு போகிறதுக்கான பெரிய உந்து சக்தியாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் அந்த சேனல் கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.